நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS, உண்மையை உரைக்க.
உதகையில் ரோஜா கண்காட்சி இன்று நிறைவு என்ற அறிவிப்பை தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை தொடர்ந்து மீண்டும் மூன்று நாட்கள் நீட்டிப்பு. நீலகிரி மாவட்டம் உதகையில் நூறு ஆண்டு ரோஜா பூங்காவில் கடந்த ஒன்பதாம் தேதி ரோஜா கண்காட்சி தொடங்கியது. ஒன்பது நாட்களில் நேற்று வரை அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர்கள் கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளனர். இன்று ஒன்பதாவது நாளையொட்டி நிறைவு விழா நடப்பதாக இருந்த நிலையில் சுற்றுலா பயணிகளின் நீலகிரிக்கு வருவதற்கு இ பாஸ் நடைமுறையில் உள்ளது. மேலும் கோடை மழையை தொடர்ந்து நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் மூன்று நாட்களுக்கு வர வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் அருணா அறிவிப்பை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வரத்து குறைந்தது. இதனைத் தொடர்ந்து இ பாஸ் பெற்றுக்கொண்டுள்ள சுற்றுலா பயணிகள் ரோஜா கண்காட்சியை காண ஆர்வம் காட்டி வருவதை தொடர்ந்து மீண்டும் ரோஜா கண்காட்சி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று நாட்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு.